ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாதாரணமாகவே சில நேரங்களில் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது, அது சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, வேலைக்காரங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்மளே தான் சில இதுகளை செய்ய வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமான டென்ஷனில் இருப்போம். அது புரியாமல் சிலர் வந்து அந்த நேரத்தில் தான் அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவருடைய பொண்ணுக்கு வேலை வேணும் அப்படிங்கிறத பற்றி எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசினாரு. நானே நினச்சேன், என்னடா இது, இப்போ அவரே டென்ஷனில் இருக்காரு, ஃபங்க்ஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இத்தனை மணிக்குள்ள நம்ம ரெடி ஆகணுமே அப்படிங்கிறதுல இவர் இப்போ போய் பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணப்ப அவர் வந்து முகம் சுழித்து ஒரு மாதிரி இல்லாமல் ரொம்ப அன்பா, அப்படிங்களா, சரி உங்கள் பொண்ணுக்கு தானே, நல்ல வேலையாக பார்த்து என்ன ஏதுன்னு பார்ப்போம், அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக அவர் மனசு போனாமல் பேசி அனுப்பிட்டாரு. ஆனால் பாருங்க, அதுக்கு பிறகு அவர் வந்து நாங்கள் ஃப்ரீயாக தான் உட்காந்துருப்போம், ஒரு நாள் கூட வந்து அவர் பொண்ணுக்கு வேலையை பற்றி பேசவே வரல. அடுத்து வந்து நம்மளே அவரை கூப்பிடுவோன்னு வச்சிருக்கேன், அண்ணாச்சி வாங்க, வந்து இப்போ அவர் ஃப்ரீயாக தான் இருப்பார், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லணும்னு வச்சுருக்கேன். அதனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது அவங்க எவ்வளோ இது ஆட்களோடு இருந்தாலும் அந்த நேரத்தில் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க. அந்நேரம் போய் நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு கேட்குறது இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. அதனால் தனிப்பட்ட முறையில் நான் உங்க கூட பேசலாமா வரட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எங்களை மாதிரி எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவ்வளோ ரொம்ப இதோடு இருக்கும், அதாவது உண்மையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஓகேயா, பாய்.